அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில், எங்கள் ஊர் பக்கம், நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில், எங்கள் ஊர் பக்கத்தில் என்ன சொல்கிறது, நாங்கள் இருக்கோம் அட்டன். இந்திரஜித் அப்படிங்கிறவர் வந்து இருக்கார். பதுளை பதுளை பூனாகலை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கார். அவர் இப்போ இந்தியாவில் போயிட்டு படிக்கிறாரு, பாட்டு படிக்கிறாரு. எதுலன்னு கேட்டிங்கன்னா சரிகமபாவில் போயிட்டு. அவர் வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த சரிகமப அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு வந்து போயிட்டு சேர்ந்துருக்காரு. கஷ்டப்பட்ட குடும்பம். எங்கள் மாதிரி தான் எஸ்டேட்டில் மலையகத்தில் தான் அவங்க அப்பா அம்மா எல்லாமே தொழில் செய்கிறாங்க. அது இல்லாமல் அவர் வந்து நாலு மாதமாக காசெல்லாம் கொடுக்காம காசெல்லாம் சேர்த்து வச்சுருந்து வீட்டுக்கு கொஞ்சம் சொல்லி காசெல்லாம் வாங்கி இந்த மாதிரி இந்தியா போகிறேன் அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து காசு வாங்கலை. இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லி காசை வாங்கி அவர் யாருக்குமே தெரியாமல் இந்தியாவுக்கு போயிட்டார். இந்தியாவில் போயிட்டு அங்கேயும் போயிட்டு தங்கையெல்லாம் இடம் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு ஒரு இதில் போயிட்டு சேர்ந்து அதில் செலக்ட் ஆகி அவர் நினச்சிட்டாராம், நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான், நீ வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கில அப்புறம் யோசிச்சுட்டு அப்படி அப்படியே அங்கனங்கன இருந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பப்ளிக் டொய்லெட் இருக்குல்லையா, அங்கே தான் அவர் வந்து தங்கி இருந்திருக்கிறாரு. எலும்பையும் சாப்பிடையும் அங்கனையே அந்த இதுலேயே படுத்திருக்கையும் அப்படித்தான் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்படித்தான் இருந்து கடைசியாக இப்போ போயிட்டு சரிகம பாவில் வந்து ரெண்டாவது சுற்றில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது டைட்டில் வின்னராக வரணும் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் வேலை செய்கிற எங்கள் சார்பாக நான் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்த்துக்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அப்படி பெரிய ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. நாங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பணிப்பெண்ணாக தான் இருக்கிறோம்.
இந்திரஜித்தை பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைங்களெல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருப்பார் இந்திரஜித். அதனால அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து நாங்கள் ரொம்பவே எமோஷனல் ஆகிடுவோம். அதனால எங்கள் மலையகத்தில் பிறந்து இப்படி போயிட்டு அசானிக்கு அடுத்தபடியாக இவர் போயிட்டு படிக்கிறாரு. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு டீட்டெயில்ஸை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. தம்பி இந்திரஜித், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரியா? நீங்கள் வந்து இந்தியாவில் சரிகமபாவில் டைட்டில் வின்னராக நம் ஸ்ரீலங்காவுக்கு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதியில் வேலை செய்கிற பணிப்பெண்கள் எல்லாருமா சேர்ந்து என் நானும் சேர்ந்து உங்களை வாழ்த்துறேன். வெற்றியோடு திரும்பி வருவீர்கள் அப்படின்னு நம்புகிறோம். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் எல்லாம் வேண்டிக்கிங்க. எப்படின்னா இந்திரஜித் வந்து வின் பண்ணி டைட்டில் வின்னராக ஸ்ரீலங்காவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.